அரசியல் களத்திற்கு அன்போடு வரவேற்கிறோம். இந்த பாஜக காரனுங்க இருக்கானுங்க தெரியுமா? அடுத்தவன் பொண்டாட்டி கிடைச்சா அல்வா சாப்பிட்ற மாதிரி சாப்பிடுவானுங்க. இவங்களுக்கு பொழப்பு இதுதான். ஆனா இவங்களுக்கு என்ன ஆச்சு? விஜயதரணிக்கு என்ன ஆச்சு? என்ன என்ன பிரச்சனை உங்களுக்கு? உரிய மரியாதை இல்லை. என்ன மரியாதை இல்லை உனக்கு? மூணு முறை சீட்டு கொடுத்ததே உனக்கு ரொம்ப ஓவரு. இந்த முறை எம்எல்ஏ சீட்டை ரிசைன் பண்ணிட்டு எம்பி சீட்டு வேணும்னு ஒத்த காலில் நிற்கிறீங்களே, கட்சி பணின்னு என்ன செஞ்சிருக்கீங்க? சரி, மக்கள் பணி தான் ஏதாவது செஞ்சிருக்கீங்களா? காங்கிரஸ் கட்சி முதல்ல உங்களெல்லாம் ஒரு முறை சீட்டு கொடுத்துட்டு ரெண்டாவது முறை துரத்தாம விட்டு, ரெண்டாவது முறை சீட்டு கொடுக்கும்போது எனக்கு சீட்டு கொடுக்கலன்னா நான் பிஜேபிக்கு போயிடுவேன்னு ஒரு மிரட்டல் விட்டுக்கிட்டு இருந்தீங்க பார்த்தீங்களா? மறைமுகமாக ஒரு தொடர்பை ஏற்படுத்திட்டு இருந்தீங்களா பாஜக கிட்ட. அப்போவே உங்களை வெளியே அனுப்பியிருக்கணும். அடையாளம் தெரியாத ஆளாயிட்டு இருப்பீங்க. இன்னைக்கு குஷ்பு ஆன கதையா உங்க கதையா ஆயிட்டு இருக்கும். ஆனா ரெண்டாவது முறை சீட்டை கொடுத்து ஜெயிச்சு நீ மக்கள் மக்களுக்கு பெருசா ஒன்றும் செய்யலைன்றதை தெரிஞ்சுக்கிட்டு மூணாவது முறை சீட்டு கொடுக்கவே முடியாதுன்னு ஒரு முடிவுக்கு காங்கிரஸ் தலைமை வந்தன் பிறகு பிஜேபிக்கு போயிடுவேன்ற அதே மிரட்டலை எடுத்துட்டு திரும்பவும் மூணாவது முறை சீட்டு வாங்கினா மூணாவது முறை காங்கிரஸ் கட்சி தான் உனக்கு ஜெயிக்க வச்சுது, கை சின்னம் தான் ஜெயிக்க வச்சுது. விள உங்களுக்கு வந்து விளவங்காடு தொகுதியோட எம்எல்ஏன்ற பேரை கடை கொடுத்தது காங்கிரஸ். உனக்கு உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் எந்த பேரும் கிடையாது, பெரிய சாதனையாளர்ன்ற பேர்லாம் கிடையாது. கிள்ளியூர் ராஜேஷ் அண்ணன் செய்கிற மாதிரியோ இல்லை வேளச்சேரிலையோ சரி, எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் செய்யக்கூடிய செயல் போன்று உன்னோட செயல் எதுவுமே கிடையாதுன்றது உங்களுக்கு தெரியலையா? என்னன்னு தெரியல. ஏன் நாடாளுமன்ற தேர்தலுக்காக விஜய் வசந்த் அவர்கள் போட்டியில் இருக்கும் பொழுது அப்பதான் சட்டமன்ற தேர்தல் வருது. அப்போ நீங்க என்ன பண்றீங்க? என்ன பண்றீங்க? என்ன பண்ணீங்க? யோசிச்சு பாருங்க. போய் அவர் வீட்டு வாசல்ல நின்று அவர் கொடுத்த பொருள் பணம்லாம் வாங்கிட்டு வந்துதான் உங்களுக்கு செலவுக்கு எங்கெங்கெல்லாம் என்ன பண்ணீங்கன்றது உங்களுக்கு தெரியும். எந்த மாதிரி கட்சிக்காரர்கள் உதவி செய்தார்கள், அவர்கள்கிட்ட போய் நின்னீங்க, எப்படி வாங்குனீங்க பணம், எப்படி உதவி செஞ்சாங்கன்றது உங்களுக்கு தெரியும். இப்படி இருக்கும் பொழுது கட்சி வந்து உரிய மரியாதை கொடுக்கல. மூணு முறை எம்எல்ஏக்கு மேல உங்களுக்கு என்ன மரியாதை வேணும்? எங்கேயா மேடையில இருந்து கீழே இறக்கி விட்டாங்களா? இல்லையே, அது மாதிரிலாம் எதுவும் செய்யலையே. உங்களுக்கு ஒரு விஷயம் புரியல, பெண்களுக்கு முக்கியத்துவம் உள்ள கட்சின்றீங்க, திடீர்னு குஷ்பு மேடம் போகும்போது எங்களை கூப்பிடுற மாதிரி பொய்யான தகவல் சொல்றாங்க. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத கட்சின்னு சொன்னா இந்த வாய் தான் இன்னைக்கு மாத்தி பேசுது. இது வாயா இல்லைன்னா வேற ஏதாவதா? ஏன் இப்படி பேசுறீங்க எனக்கு தெரியல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல சட்டக்கல்லூரி போது மாணவர் காங்கிரஸ்ல சேர்ந்து செயல்பட்டவங்க தானே நீங்க. சரி, ஒரு விஷயம், எஸ்டிபிஐ கட்சி நடத்தின ஒரு பொதுக்கூட்டத்துல ஆர் எஸ் எஸ் கோட்பாட்டில் இருக்கிறது பாஜக, சுதந்திரமாக முடிவெடுக்க முடியாதுன்ற பேசுனது யாரு? விஜயதரணியா இல்லை என்றால் வேறு யாருமான்றது தெரியல. சரி, அதை விட்டுருங்க. இன்னொரு விஷயத்துக்கு வர்றேன். மூணு வருஷத்துக்கு முன்னாடி மூணு வருஷத்துக்கு முன்னாடி நீங்க பேசுனது வேற யாரும் பேசல. நான் நெருப்பு நெருங்க முடியாது நீங்க. இப்ப அந்த நெருப்பை நெருங்கின தலைவர் யாரு தெரியலையே. நெருப்பை நெருங்கும் போது பஸ்பம் ஆயிடுவாங்களே, எப்படி நீங்க இப்படிலாம் பேசுறீங்கன்றது ஒன்றும் புரியல. குஷ்பு பிஜேபிக்கு போகும்போது எதிர்ப்பு தெரிவிச்ச நீங்க இப்போ பிஜேபிக்கு ஆதரவு தெரிவிச்சு போறீங்க. உங்க மீது நீங்க பிஜேபிக்கு போயிடுவீங்கன்னு சொல்லிட்டு பத்திரிகை செய்திகள் வரும்பொழுது நீங்க கள்ளத்தனமாக அவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டு இருக்கும் பொழுது அந்த பத்திரிகையில் எழுதின பத்திரிகைகள் மீது என்ன சொன்னீங்க? அவதூறு பரப்பாதீங்க, கிரிமினல் வழக்கு போடுவேன், கேஸ் போடுவேன், பத்திரிகை மீது கேஸ் போடுவேன்னு சொன்னீங்க. அந்த மாதிரி தவறாக செய்தி சேகரித்த நிருபர்களை உள்ள தள்ளுவேன்னு சொன்னீங்க. என்னாச்சு உங்களோட வீரம்? புரியலையே. பெண்களுக்கு பாதுகாப்பு கட்சி பாஜகன்ற ஒரு முடிவுக்கு வந்துட்டீங்களா? கண்மூடித்தனமாக இருக்கீங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் நீங்க என்ன சொன்னீங்க? இதுதானே சொன்னீங்க. இப்ப என்னாச்சு திடீர்னு எம்பி ஆகக்கூடிய கனவுல எம்எல்ஏன்ற பதவியை இழக்க போறீங்களா? உங்களுக்கு இல்ல ஒரு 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 சரியா தப்பான்னு யோசிக்க வேண்டாம். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு சட்டமன்ற உறுப்பினர் தனது பதவியை ராஜினாமா செய்துவிட்டு நாடாளுமன்ற உறுப்பினராக வேண்டும் என்று எண்ணுவது சரியான விஷயமா? சரி, அப்படி எண்ணும் அளவிற்கு நீங்க ஒண்ணும் இல்லை. இன்னைக்கு உங்களை உங்களை காங்கிரஸ் கட்சியுடைய கொறடா வச்சிருந்தாங்களே, தேசிய செயலாளராக மகளிர் அணியில வந்து தேசிய செய்தி தொடர்பாளராக வச்சிருந்தாங்களே, எவ்வளோ மதிச்சு உங்களை கட்சியில உங்களை வச்சிட்டு இருந்தாங்க. இப்படி இருக்கும் பொழுது நீங்க நடந்துகிட்ட விஷயம் சரியா தவறா? உண்மையை கூற வேண்டும் என்று சொன்னால் இன்று அந்த சட்டமன்ற உறுப்பினராக நீங்கள் செய்த செயல்கள் சரியில்லை என்று மக்கள் முத்திரை குத்தி உங்களை அடுத்த முறை தோல்வியை தழுவ வைக்காமல் காங்கிரஸ் கட்சியை விட்டு வெளியேறி நீங்கள் எந்த இடத்திற்கு தகுதியான நபரோ அந்த இடத்தை சென்றடைந்திருக்கிறீர்கள். நீங்க இப்போ போயிருக்கிற இடம் சரியான இடம். அங்க இருந்து திரும்ப கம்பேக் டு காங்கிரஸ் வராதீங்க, உங்களுக்கு இங்க இடம் இல்லை. நீங்க பாதுகாப்பாக இருக்க வேண்டியது பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய அந்த பாஜகல தான். சரியா? அங்கேயே போய் இருங்க. இதுக்கப்புறம் இங்க வராதீங்க. இந்த பக்கம் வரணுன்றதை நினைச்சு கூட பார்க்காதீங்க. ஆனா ஒண்ணு மட்டும் உறுதி, நாடாளுமன்ற உறுப்பினராக வேண்டும் என்று எண்ணி சட்டமன்ற உறுப்பினர் பதவியை இழந்து விட்டு பாஜகவிற்கு போய் ஐக்கியமானவர்கள் எல்லாம் அடையாளம் தெரியாத ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டார்கள் அல்லவா? அந்த நிலைக்கு நீங்களும் தள்ளப்படுவீர்கள். அன்று வருத்தப்படுவீர்கள். அன்று வருத்தப்பட்டு எந்த பிரயோஜனம் இல்லை என்பதை இன்று தெரியப்படுத்துகிறோம். நன்றி அருமை உறவுகளே. மற்ற நிகழ்ச்சி சந்திப்போம். ஜெய் ஹிந்த்.